Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் வழங்குவதில்லை. Welcome back. Last few டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எந்த ஒரு வீடியோவுமே போட முடியாமல் போச்சு, சரிங்களா? So everything is fine now. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கன்சிடென்ட்டாக ஆக்டிவாக நம்ம சேனல் வந்து இருக்கும், சரியா? ஸோ அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் சரி, டெலிகிராம்லேயும் சரி, யூடியூப் கமெண்ட்லேயும் சரி மெசேஜ் பண்ண அனைவருக்கும், உங்களோட ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே வந்து மிக்க நன்றி, சரியா? ஸோ இனி வந்து நம்ம சேனல் வந்து எப்பவுமே ஆக்டிவாக வந்து இருக்கும். ஸோ உங்களோட ஆதரவுகளை வந்து தொடர்ந்து கொடுங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து திங்கக்கிழமை, சரிங்களா? திங்கக்கிழமை நம்மளுக்கு என்ன லெவல்ஸ் வந்து இருக்க போறாங்க? ஓகே, மார்க்கெட்ல வந்து இண்டெக்ஸ்லையும் சரி, அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்துலையும் சரி என்ன லெவல்ஸ் வந்து இருக்க போறாங்க அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக வந்து இந்த வீடியோல வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட் ஃப்ரைடே நடந்த மார்க்கெட், ஓகேங்களா? நம்மளுக்கு லாஸ்ட் ஃப்ரைடே நடந்த மார்க்கெட்டோட லெவல்ஸ் இது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து இன்னொரு இண்டிகேட்டர் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து பப்ளிக்காக வந்து கொடுத்துடணும். என்ன இண்டிகேட்டர் அப்படின்னா ஓடிடி பேஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த இண்டிகேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து கிடைச்சிருக்கும், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா R2 மட்டும் வந்திருக்காது, மித்தபடி எல்லா லெவல்ஸுமே கிடைச்சிருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு பேஸ் வேல்யூ லெவல்ஸ் வந்து கிடைச்சிருக்கும், சரிங்களா? ஸோ அதில் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றது நம்ம வந்து இப்போ பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து நம்மளோட OTT base value with synthetic future indicator, ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்ல லிங்க் இருக்கு. ஸோ யூஸ் பண்ணாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸ்பைரி டேட்டு கரெக்டாக கொடுக்குறோம். அதே மாதிரி ATM strike price, ஓகேங்களா? ATM strike price நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னா previous day close ATM strike வந்து கொடுக்கணும். ஸோ அதுவும் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பேஸ் வேல்யூ யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கரண்ட் மார்க்கெட்ல நம்மளுக்கு வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் என்ன க்ளோசிங் வந்து கொடுக்குறாங்களோ ஸோ அதுவும் நீங்கள் அதையும் வந்து நீங்கள் வந்து செய்யலாம், யூஸ் பண்ண முடியும் அதில், ஓகேங்களா? ஸோ இதில் நான் வந்து 3 கொடுத்துருக்கேன். ஏன் நான் 3 கொடுத்துருக்கேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாஸ்ட் 2 டேஸ் வந்து மார்க்கெட் இல்லை இல்லைங்களா? ஸோ அதனால நான் வந்து 3 கொடுத்துருக்கேன். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் இதில் ஒன்னே வச்சுக்கலாம், சரிங்களா? அதனால நான் வந்து இப்போ 3ன்னு வந்து கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து பேஸ் வேல்யூ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுக்கு ATM strike வந்து 25,700 தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்னைக்கு ஓப்பன் ஆனது, அதாவது நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை ஓப்பன் ஆனது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நியர்பை ப்ரீவியஸ் க்ளோஸ் அந்த ரேஞ்ச் பக்கத்தில் தான் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், 25,700 வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம்.
ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வேல்யூஸ் வந்து கிடைச்சிருக்கு, பேஸ் வேல்யூ. ஸோ அந்த பேஸ் வேல்யூ நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்ற வீடியோ வந்து நான் வந்து பிளேலிஸ்ட்ல வந்து இருக்கு. ஸோ அதையும் பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? அந்த பேஸ் வேல்யூ வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம். சரி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் வருது. ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் என்ன செய்யுது, இந்த வேல்யூஸ் வந்து வருது. ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு 50 பாயிண்ட் இருக்காங்க இல்லையா, இதில் நம்மளுக்கு நிஃப்டியில் வந்து இன்டர்வல் நம்மளுக்கு என்ன இருக்கிறாங்க, ஒவ்வொரு 50 பாயிண்ட் இருக்கிறாங்க. ஸோ அந்த 50 பாயிண்ட் மூவுக்கும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ப்ரீமியம் வந்து மூவ் ஆகும் அப்படின்ற இதுதான் இது. அதான் நம்மளுக்கு ஒரு கிரிக்ஸ் வேல்யூ அப்படின்னு வச்சுக்கலாம். கிரிக்ஸ் வேல்யூ இருக்குது இல்லைங்களா? ஸோ அதே தான் இது. ஸோ அதே மெத்தடில் தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த வேல்யூஸ் எல்லாமே எடுத்திருக்கோம். அதனால தான் என்ன செய்யுது மார்க்கெட் இதில் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு என்ன செய்றாங்க, போறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு பேஸ் வேல்யூ. அதே மாதிரி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சிந்தட்டிக் ஃபியூச்சர் வேல்யூ வந்து இதில் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். Okay, so synthetic future value நம்மளுக்கு பார்க்கும் பொழுது கரெக்டாக வந்து நம்மளுக்கு mid range and maximum range எல்லாமே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இதில் வந்து கிடச்சிருக்காங்க. சரிங்களா? இது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வேல்யூ. நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஆல்ரெடி நம்ம எப்பவுமே டெய்லி எடுப்போம் இல்லைங்களா? ஸோ அதே வேல்யூ தான், அதே சேம் வேல்யூ இதில் வந்து வந்துடும். ஸோ அந்த வேல்யூ அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து அந்த R1 value வந்து மிட் ரேஞ்ச் அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வந்துடும். அதே மாதிரி இதுக்கு வந்து மேக்ஸிமம் ரேஞ்ச் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ரேஞ்சும் வந்து என்ன செய்யும், இதில் வந்து இருக்கும். சரிங்களா? இதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு இங்கேருந்து என்ன செஞ்சிருக்காங்க, சிந்தட்டிக் ஃபியூச்சர்லேருந்து மிட் ரேஞ்சுக்கு மேலே போயிருக்காங்க. பட் ஆனால் மிட் ரேஞ்சுக்கு மேலே வந்து அவங்களால நிலை பெற முடியல. அகைன் நம்மளுக்கு மிட் ரேஞ்சுக்கு கீழே வந்து அகைன் சேம் நம்மளுக்கு எங்கே ஓப்பன் ஆனாங்களோ, அதான் நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கேயோ, ஸோ அதே இடத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கும் க்ளோஸ்ன்றது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, நம்மளுக்கு நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு ATM strike என்ன இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து பார்த்துடலாம். அதாவது க்ளோசிங் ATM strike நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 25,700. சரிங்களா? அதான் நம்மளுக்கு லாஸ்ட் ஃப்ரைடேயும் அதான் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து மார்க்கெட் என்னால் பார்க்க முடியல. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அதை தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 25,700 தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, இன்னைக்கும் வந்து கிடைச்சிருக்கு. அதான் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து 112, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 95 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து லெவல்ஸ் வந்து எடுத்துடலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம லெவல் எடுக்கும்போது 25,717 அப்படின்ற சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து கிடைச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,812 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,867 அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. சரியா? ஸோ அதே போல S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,604 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா 25,544 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்காங்க. சரியா? ஸோ இது வந்து நம்மளுக்கு திங்கக்கிழமைக்கு உண்டான லெவலு. இது வந்து பார்த்தீங்கன்னா R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட், S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இந்த லெவல்ஸ் வந்து மார்க்கெடும். இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு டெலிகிராம் குரூப்ல கிடைச்சிடும். சரிங்களா? அதான் நம்மளுக்கு மாறினாலும். ஓகே, மாறல அப்படின்னா இதுக்குள்ளேயே மார்க்கெட் இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த லெவலே தான் வந்து என்ன செய்ய போறோம், யூஸ் பண்ண போறோம்.
இப்போ நம்ம ஆப்ஷன் ப்ரீமியத்தில் என்ன லெவல்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இது வந்து நம்ம லாஸ்ட்டாக எக்ஸ்பீரி அன்னைக்கு பார்த்த லெவல்ஸு. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஒர்க் ஆகிருக்கிறாங்க பாருங்க. 25,850 வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மிட் லெவல் வரைக்கும் வந்து நம்மளுக்கு ரெண்டாவதும் S3 வந்து வந்திருக்கிறாங்க. ஓகே டன். இப்போ நம்ம 25,700 பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதில் 25,700 கால் இன்புட் வந்து இருக்கு. இதுல வந்து நம்மளுக்கு மிட் லெவலில் வந்து என்ன கிடைச்சிருக்காங்க அப்படின்னா 103 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்காங்க. அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 161 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 201 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 242 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்காங்க. சரியா? ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 61, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 46, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 30 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரியா? ஸோ இது வந்து நம்மளுக்கு எப்பவுமே மாறாத லெவல்ஸ் தான். ஓகேங்களா? நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலுமே சரி இந்த லெவல்ஸ் என்ன செய்யாதுங்க, நம்மளுக்கு மாற போகிறது கிடையாது. இது லெவல்ஸ் தான் நம்ம மனசு போகிறோம், யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி தான், ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் க்ளோசிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு ஸோ அதை நியர்பை நம்மளுக்கு ATM strike என்னவோ ஸோ அதில் வந்து என்ன செய்ய போகிறோம், நம்ம இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். சரியா? ஓகே, ஸோ ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.